Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது நல்ல பிச்சி போட்ட muttai gravey தான். முட்டையை அவிச்சு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ண இஞ்சி, சின்ன சின்னதாக கட் பண்ண பூண்டு, இது கூடயே கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு விட்டுட்டு இஞ்சி பூண்டும் கொஞ்சம் நல்லா மணம் கொடுக்குற வரைக்கும் நம்ம அந்த எண்ணெயிலே ரோஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டும் நல்லா முருகி வந்த பிறகு இது கூட வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ண போகிறோம். வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயம் தான் எடுத்துருக்கிறேன். வெங்காயமும் கொஞ்சம் நல்லா வதங்கி வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கி கண்ணாடி பதம் வந்த பிறகு உப்பு போட்டு வதக்கி விட்டுக்கிறேன். சீக்கிரத்திலே நல்லா வதங்கிரும். இது கூட நம்ம ஒரு தக்காளியை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணி விட போகிறேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வதக்கிட்டே இருக்கணும். தக்காளி வெங்காயம் சேர்ந்து நல்லா வதங்கின பிறகு குழம்பு மசாலாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். கரம் மசாலாத்தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். எண்ணெயிலேயே மசாலாவை நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு நமக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டால் போதும். நல்லா வத்தி கொஞ்சம் வரட்டும். வந்த பிறகு முட்டையில் அந்த வெள்ளை பகுதியை மட்டும் சின்ன சின்னதாக பிச்சு வச்சுக்கலாம். அதை ஆட் பண்ணி இந்த மசாலாவோடு சேர்ந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உள்ளே இருக்கிற மஞ்சள் கருவை நல்லா பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் நம்ம மேலே போட்டு பெரட்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுற வேண்டியதான். இந்த கிரேவி சப்பாத்திக்கும் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது நம்ம வெரைட்டி ரைஸ், தேங்காய் சாதம், லெமன் சாதத்துக்கு வச்சு சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். கூட்டு குழம்பு எதுவுமே இல்லாத நேரத்தில் முட்டையை வச்சு வீட்டில் இருக்கிற ஒரு தக்காளி வெங்காயம் மட்டும் இருந்தால் போதும், சூப்பரான ஒரு சைடிஷ் நமக்கு ரெடி ஆயிரும். சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக தெரியும். கரம் மசாலாலாம் சேர்த்துருக்கிறதுனால நல்ல கறி குழம்பு வாடையும் கொடுக்கும். ஈஸியாக நம்ம அந்த ஒரு கிரேவியை செஞ்சுக்கலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.